ගරු මීරසයිද් උතුමලෙබ්බේ ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි දොළහක් කාලයක් ඔබතුමන්ට.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே, ஆ, நமது நாட்டுடைய ஒரு வருமானத்தை அதிகரிக்கின்ற இந்த முத்திரை காசி ஆ, தொடர்பான ஆ, இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே முத்திரை காசை இரண்டு மடங்காக அதிகரிப்பதற்கான இப்பிரே இப்பிரேரணையிலே ஆ, அரசாங்கத்துக்கு நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன், இன்றிலிருந்து முத்திரை காசு இரண்டு மடங்களாக அதிகரிப்பு செய்வதனால் பெரும் நிதியினை ஆ, அரசாங்கம் பெறுவதற்கு ஆ, சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது இந்த சட்டமூலத்தினால். கடந்த மூன்று ஆண்டு மூன்று மாதங்களுக்கு மட்டும் ஆ, வாகன இறக்குமதியில் அரசாங்கத்துக்கு இருநூற்றி ஐம்பது பில்லியன் வருமானம் கிடைத்துள்ளது. இலங்கை சுங்க திணைக்களத்தில் மட்டும் கடந்த ஆறு மாதங்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து பில்லியன் வருமானம் கிடைத்திருக்கிறது. உண்மையிலே இந்த வருமானங்களை பற்றி ஆ, குறிப்பாக ஆ, எங்களுடைய யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே பல அபிவிருத்தி திட்டங்களை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை உங்கள் முன் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையிலே வடக்கு இய- இயற்கை வளங்களை கொண்ட இரண்டு மாகாணங்களாகும். இந்த மாகாணங்களுடைய அபிவிருத்தி பணியிலும் கௌரவ குழுக்களின் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் கூட மத்திய அரசாங்கத்துடைய ஆ, நிதியொதுக்கீடு இல்லாமல் இந்திய அரசாங்கம் அதனை ஆ, கவனித்துக் கொள்ளும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை ஆ, வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இந்த ஆ, எந்த அளவு அபிவிருத்தி பணிகள் இங்கே ஆ, இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்பட்டிருக்கிறது அல்லது நடைபெறப் போகின்ற இந்த த- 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 தகவல்களை கூட பெற முடியாமல் இருக்கிறது. நம்ம நாட்டிய முக்கிய துறையான விவசாய துறையிலே உங்களுக்கு வருமானம் பெறுவதற்கான ஒரு வழியை நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த விவசாயத்துறை தான் நமது நாட்டிலே பெரும் வருமானத்தை பெறுகின்ற ஆ, துறை மாத்திரமல்ல, லட்சக்கணக்கான ஏழை விவசாயிகள் பிரயோசனம் படுக்கின்ற இந்த விவசாய துறைக்கு இந்த வருமானங்களை கொண்டு நீங்கள் அந்த விவசாயிகள் பலன் பெறக்கூடிய திட்டங்களை செய்ய வேண்டும். அதுக்கு முதலாவதாக இந்த ஆ, நிதி அமைச்சுடைய திரைசேரியிலே இருந்து வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே வேளாண்மைகள் அறுவடை செய்வதற்கு முன்பு நெல்லை கொள்வனவு செய்யக்கூடிய வகையிலே அதுக்குரிய விசேட நிதிகளை ஒதுக்க வேண்டும். இவ்வாறான வருமானங்களை பெறுகின்ற அரசாங்கம் இந்த விவசாயத்துறைக்கு முன்கூட்டியே பண நிதிகளை ஒதுக்கி அந்த நெற்களஞ்சியங்களை உருவாக்கி அவர்களுக்குரிய விவசாயிகளுக்குரிய நெல்லுடைய பெறுமதியை அவர்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு பாரிய வேலை திட்டத்தை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் வடகிழக்கு மாகாண விவசாயிகள் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் சென்ற வருடம் கூட இரண்டு தடவைகள் வெள்ளம் ஏற்பட்டு விவசாயிகள் தொடர்ச்சியாக நஷ்டமடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நான் நினைக்கின்றேன் ஜூலை மாதம் முதலாம் தேதி அல்லது இரண்டாம் தேதி அளவில் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே நெல் அறுவடை செய்வர் இருப்பதனால் இந்த அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தி நெல்லுக்குரிய அரச உத்தரவாத விலையை தீர்மானிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து அம்பாறை, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் விவசாயிகளுடைய நெல் கொள்வனவு செய்வது விடுகின்ற விடயத்திலே நெல் கொள்வனவு செய்வதற்கான உலர்த்தி எடுப்பதற்கான உலர் இயந்திரங்களை நெல் சந்தைப்படுத்தும் சபைகளுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அதிலே நான் நினைக்கின்றேன் வளத்தாப்பிட்டியும் உகனையிலும் இரண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய அம்பாறை மாவட்டம் பெரும் விவசாயத்துறையிலே மிகவும் பங்களிப்புகின்ற மாவட்டம் என்பதனால் அந்த உலர்த்தி நெல்லை உலர்த்தி விற்பனை செய்கின்ற அந்த இயந்திரங்களை பொத்துவில், அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேனை, திருக்கோயில் போன்ற பிரதேசங்களுக்கும் இந்த நிதி அமைச்சூடாக விசேட நிதியை ஒதுக்கி நீங்கள் அதுக்குரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து உண்மையிலே எங்களுடைய இந்த பாராளுமன்றத்திலே சில புதிய எங்களுடைய முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் சிலர் ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்கள் கடந்த சில தினங்களாக பல விதமான விமர்சனங்களை செய்து கொண்டிருந்தார்கள். கௌரவ தவிசாளர் அவர்களே, உங்களுக்கு சொல்ல வேண்டும், இந்த நாட்டுடைய அரசியல் வரலாற்றை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலேயே ஒவ்வொரு காலத்திலே இந்த நாட்டிலே இந்த தலைவர்கள், முஸ்லிம் தலைவர்கள் எல்லோரும், தமிழ் தலைவர்கள், சிங்கள தலைவர்கள் எல்லோரும் அவர்களால் இயன்ற பணியை செய்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய முஸ்லிம் தலைவர்கள் கடந்த காலங்களில் இந்த சமூகத்துக்கு எதுவும் செய்யாதவர்கள் போன்று புதிதாக வந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சபையிலே பேசுவதை கேட்டு நான் மனம் வருந்துகிறேன். ஏனென்றால் இந்த நாட்டிலே அனுர குமார திசாநாயக்கா என்ற ஜனாதிபதி அவருடைய அந்த ஆளுமை ஊடாகத்தான் இந்த நாட்டிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் உண்மையிலே நீங்கள் வந்தீர்கள். நான் நேற்று முந்த நாள் நடைபெற்ற ஜனாதிபதி அவருடைய தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்திலே ஜனாதிபதியிடம் அதை சொன்னேன், உங்களுடைய ஆளுமை காரணமாகத்தான் ஜனாதிபதி அவர்களே இந்த நாட்டிலே மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள் என்று. அவருடைய நாமத்தினால் வந்தவர்கள் இங்கே வந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பெரும் பணி செய்த தலைவர்களை ஒவ்வொரு இந்த நாட்டிலே பெரிய யுத்தம் இருந்தது உங்களுக்கு தெரியும். முப்பது ஆண்டு காலம் மூச்சு விட முடியாமல் மூணு சமூகங்களும் பாதிக்கப்பட்டோம். இனவாதம் இந்த நாட்டிலே கட்டியெழுப்பப்பட்டது. கடந்த அரசாங்கத்திலே இனவாதத்தில் உச்சத்தை கண்டோம். முஸ்லிம் சமூகம், தமிழ் சமூகம், சிங்கள சமூகம் யாருமே நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் இருந்த போதெல்லாம் இந்த முஸ்லிம் தலைவர்கள் தான் எங்களுடைய முஸ்லிம் சமூகத்துக்காக பேசினார்கள் என்ற வரலாற்றை மறைத்து சில புதிய பாராளுமன்ற உறுப்பினர் பேசுவதை இட்டு நான் வேதனைப்படுகின்றேன். உங்களுக்கு தெரியும், கோத்தபாயா உடைய ஆட்சியிலே, ஜனாதிபதியுடைய ஆட்சியிலே பெரும் இனவாதம் முஸ்லிம்களுக்கு கிளப்பப்பட்டது. கண்டியிலே இருந்து பௌத்த தலைவர்கள் ஆயிரம் பேரை ஒழுங்கு செய்து பெரும் கண்டியிலே இருந்து கொழும்பு வரை பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து ஊர்வலம் வந்தார்கள். அப்போது அந்த அரசாங்கத்திலே இருந்த எல்லா முஸ்லிம் தலைவர்களும், எல்லா அமைச்சர்களும், எல்லா ராஜாங்க அமைச்சர்களும், எல்லா பிரதி அமைச்சர்களும் இந்த முஸ்லிம் சமூகத்துக்காக ஒற்றுமைப்பட்டு எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் அவருடைய தலைமையிலே கூடி இதற்கு ஒரு முடிவை எடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நாட்டிலே பெரும்பான்மை முஸ்லிம்களுடைய ஆதரவை பெற்ற முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் எல்லோரும் சேர்ந்து ராஜினாமா செய்வோம் என்று எடுத்தார். உடனடியாக ராஜினாமா செய்தார்கள். கோத்தபாயாவுடைய அரசாங்கத்திலே நடந்த அந்த உச்ச இனவாதத்தை எங்களிடம் இருந்த முஸ்லிம் தலைவர்கள், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த அந்த ஜனநாயக உரிமையை தூக்கி எறிந்துவிட்டு தான் நாங்கள் அந்த பாராளுமன்றத்தில் இருந்து அமைச்சரவையிலிருந்து வெளியேறினோம் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் உண்மையிலே இந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினரிடம் நான் கேட்க விரும்புகிறேன். நாங்கள் மக்களுக்காக பேசுகின்றோம், குரல் கொடுக்கின்றோம், அரசாங்கம் செய்கின்ற நல்ல பணிகளுக்கு நாங்கள் ஆதரவு பண்ணுகிறோம். ஆனால் எங்களுடைய சமூகம் தொடர்பான விஷயத்திலே நாங்கள் இருக்கின்றோம். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே கடந்த காலங்களிலே முஸ்லீம் தமிழ் சமூகத்துடைய ஆதரவை பெற்று தான் எல்லோரும் நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிய பாராளுமன்றத்தில் வரலாற்றை பார்க்கலாம். சந்திரிகா அம்மையாரிலிருந்து இன்று வரை அனுர குமார திசாநாயக்கா வரை எல்லோரும் முஸ்லிம் சமூகம் ஆட்சி ஆட்சிக்கு வருகின்ற ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள். அதை நாங்கள் மறுக்க முடியாது. ஆனால் எங்களுடைய தலைவர்களையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் இங்கே கொச்சப்படுத்துகின்ற செயற்பாடுகளை ஆளுங்கட்சியினர் இனி செய்யக்கூடாது என்பதை நாங்கள் சொல்கின்றோம். ஏன்னா அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் எல்லோரையும் ஒற்றுமையாக நீங்கள் இருங்கள், நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வாருங்கள் என்கிற போது அவருடைய தலைமையில் இருக்கின்ற சிறிய பிள்ளைகள் நேற்று பாராளுமன்றத்துக்கு வந்தவர் வந்து பெரும் பெரும் தலைவர்களை அவமானப்படுத்துகின்ற நிகழ்ச்சி எங்களை பொறுத்தவரையிலே பாரிய விடயமாகும். அப்படி என்றால் அவருடைய பணியை நாங்கள் சொல்ல வேண்டி வரும். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கே நடக்கின்ற விடயங்களை நாங்கள் தொகுத்திருக்கிறோம். நான் நேற்று ஜனாதிபதி அவர்களிடம் சொன்னேன், நீங்கள் எப்படி எதிர்க்கட்சியிலே இருந்தீர்களோ அதே போன்று ஜனாதிபதி அவர்களே நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்து பயிர்களை வைத்துக் கொண்டு பணி செய்கிறோம் ஜனநாயக ரீதியில் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த இவருடைய பணிகளை இத்துடன் அவரிடம் நாங்கள் ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ருஸ்தி என்கின்ற ஒரு முஸ்லிம் இளைஞர் பயங்கரவாத சட்டத்திலே கைது செய்யப்பட்டார். நாங்கள் பேசினோம், இந்த பாராளுமன்றத்திலே சொன்னோம், அது பிழை என்று சொன்னோம். முஸ்லிம் பொறுப்பினர்கள் எல்லோரும் பேசினோம். நீங்கள் பேசினீர்களா? நீங்கள் உங்களுக்கு பேச முடியுமா? உங்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் பேசினோம். என்ன நடந்திருக்கிறது? கௌரவ தவிசாளர் அவர்களை பாருங்கள், இங்கே மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு அறிக்கை செய்திருக்கிறது, தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை இந்த பாராளுமன்றத்திலே நான் சமர்ப்பிக்கின்றேன். இலங்கை மனித உரிமைகள் ஆணையம் வழக்கு எண் எட்டு இருபத்தஞ்சு பரிந்துரை. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிடிஏ கீழ் முகமது ஷியாபுத்தீன் முகமது ருஸ்தியை கைது செய்து தடுத்து வைத்தது மற்றும் அதை தொடர்ந்து திரு ருஸ்தியை எதிர்த்து ஒரு தடை உத்தரவை பிரிப்பு பிறப்பிப்பது தொடர்பான முறைப்பாடு. திரு
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
මට මට විනාඩි දෙකක් දෙන්න කරු කතානායකතුමා. திரு ருஸ்தியை மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இலங்கை காவல்துறையிலே பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு கைது செய்து தடுத்து வைத்தது. மார்ச் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சிலே அன்று பாதுகாப்பு அமைச்சர் அதிமேதகு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா ருஸ்திக்கு எதிராக ஒரு தடுப்பு உத்தரவை பிறப்பித்தார். திரு ருஸ்தியுடைய மீதான முதன்மையான குற்றச்சாட்டு கொழும்பு நகர மையத்திலே ஃபெக் இஸ்ரவேல் என்ற சொற்றொடரை கொண்ட இரண்டு ஸ்டிக்கரை அவர் காட்சிப்படுத்தியது. இருப்பினும் பிடிஏயின் கீழ் அவர் ஏதேனும் குற்றத்தை செய்ததற்கான ஆதாரங்கள் இல்லாததால் பதினான்கு நாட்களுக்குள் பின்னர் திரு ருஸ்திக்கு எதிரான தடுப்பு உத்தரவு இடைநிறுத்தப்பட்டு அவர் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே விடுவிக்கப்பட்டார். இந்த விஷயத்தில் மனித உரிமை ஆணையம் ஏப்ரல் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகிய தேதியிலே விசாரணை நடத்தியது. அதில் திரு ருஸ்தி மற்றும் அவரது பிரதிநிதிகள் மற்றும் சிடிஐடி அதிகாரிகள் ஆணையத்தால் எழுதப்பட்ட கேள்விகளுக்கு சமர்ப்பிப்புகளை செய்யவும் பதிலளிக்கவும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. விசாரணை முடிந்ததும் சிடிஐடியில் சிடிஐடியால் வழங்கப்பட்ட ஆவணங்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பிறகு இந்த வழக்கு தொடர்பாக ஆணையம் தனது புரிந்து பரிந்துரைகளை ஜூன் பன்னெண்டு இரண்டாயிரத்தி ஏழு வெளியிட்டுள்ளது. என்ன பரிந்துரை? அதன்படி ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்காவின் உத்தரவில் ருஸ்தி அவர்களை தடுத்து வைக்கப்பட்டது தவறானதென்றும் ருஸ்தி அவர்களுக்கு நஷ்டஈடாக இந்த என்பிபி அரசு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என மனித உரிமை ஆணைக்குழு செய்திருக்கிறது. இதை ஜனாதிபதி அவர்களிடம் சொல்லுங்கள். நாங்கள் நல்ல விஷயத்தை தான் சொன்னோம். ருஸ்தி பிழை செய்தால் அவர், நாங்கள் இந்த நாட்டுடைய தேசிய பாதுகாப்பு கௌரவ தவிசாளர் அவர்களை எப்போதும் ஒத்துழைப்பு வழங்கி, நாங்கள் பெரிய யுத்தம் இருந்த காலத்திலே வாழ்ந்தார்கள். எங்களுடைய நாங்கள் வடகிழக்கில் வாழ்ந்து இங்கே இருக்கிற மக்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக நீங்கள் சும்மா நினைக்காதீர்கள். நாங்கள் கடும் எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரு நிலைமையில் தான் இன்று பாராளுமன்றத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய வேதனைகள் நிறைய இருக்கிறது. ஆனால் கடந்த கால நிகழ்வுகளை விடுங்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
ஒரே பழைய விஷயங்களை அதுக்கு சட்டத்துக்குரிய மினிஸ்டர் உடனே பிடிச்சி போடுங்க, அவங்க பிழை செஞ்சிருந்தா மறியலுக்கு அனுப்புங்க, அதிலெல்லாம் நாங்கள் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் இந்த மக்களுக்குரிய நல்ல விஷயங்களை நீங்கள் செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சமூகத்துடைய இன்னும் ஒரு பாருங்கள், இந்த ஈரான் நாடு, இந்த ஈரான் நாடு நமது இலங்கையை பொறுத்தவரையிலே நேற்று ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் பேசியிருந்தார், நான் அதை கேட்டுக்கொண்டிருந்தேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රී.
வினாடிய காத்து கருணாக்கல்லா. அந்த ஈரான் நாடு நமது பொருளாதாரத்துக்கு மாத்திரமல்ல, நமது நாட்டுடைய நிறைய விடயங்களுக்கு நீர்ப்பாசனத்துக்கு நமக்கு உதவி செய்திருக்கிறது.
වෙලාවේ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே நாங்கள் அந்த ஈரான் நாட்டை சும்மா சும்மா இருந்த ஈரான் நாட்டை இஸ்ரேல் ஒரு மனிதாபிமானமற்ற முறையிலே ஈரானுக்குள் புகுந்து ஒரு பெரிய ஒரு நாட்டோடு சண்டையிட்டு இன்று இந்த இந்த உலகத்திலே அமைதி இல்லாத ஒரு நிலைமையை இஸ்ரேல் நாடு ஏற்படுத்தியிருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதற்காக எங்கே எங்களுடைய முஸ்லிம் உறுப்பினர் யாருங்கே குரல் கொடுத்தார்கள்? நாங்கள் எங் உண்மையை பேசுவோம். எனவே இந்த முக்கியமான ஒரு காலகட்டத்திலே இலங்கை அரசாங்கம் இஸ்ரேலுடைய கொடுமைகளை பற்றி, இஸ்ரேல் பல பலஸ்தீனத்துக்கு செய்த அநியாயங்களை பற்றி குரல் கொடுக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ස්තුතියි ඔබතුමන්ට.